நம்ம சிதம்பரத்தில் தேர் திருவிழா இரண்டு நாள் தேர் தரிசன நிகழ்வு நடைபெற்றது. அப்ப சிதம்பரம் பூரா எல்லா இடங்கள்லையும் அன்னதானங்கள். கீழே வீதி, மேலே வீதி, தெற்கு வீதி, வடக்கு வீதி, அது இல்லாமல் தேரடி பிள்ளையார் கோவில் தெரு, எல்லா இடத்துலையும் அன்னதானங்கள் போட்டாங்க. மக்கள் நிறைய பேர் வாங்கினாங்க, வயிறார சாப்பிட்டாங்க. ரொம்ப சந்தோஷம். அன்னதானம்ங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். ஆனால் நம்ம மக்கள் செஞ்ச சில வருத்தமான செயல்களை இந்த இடத்துல நான் பதிவு பண்ணி தான் ஆகணும். ஒரு இடத்துல வாங்குறாங்க, அதை முழுமையாக சாப்பிட மாட்டேங்கிறாங்க. கொஞ்சோண்டு சாப்பிட்டு ரோட்ல வீசி எறிஞ்சிட்டு போயிடுறாங்க. உடனே அடுத்த இடத்துல போய் வாங்குறாங்க, அங்கே டேஸ்ட் பண்றாங்க, உடனே அதை தூக்கி போட்டுடுறாங்க. இன்னொருத்துக்கு போறாங்க, அங்க வாங்குறாங்க, அதை தூக்கி போடுறாங்க. அந்த அன்னதானம் கொடுக்கறவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு ஒரு அந்த அன்னதானத்தை செய்யறாங்க தெரியுங்களா? அதை விட அவங்களையெல்லாம் விடுங்க, அவங்க ஏதோ கஷ்டப்பட்டு செய்யறாங்க. அந்த விளை வைக்கிற விவசாயி எவ்வளவு கஷ்டப்படுறான், அவனையாவது ஒரு நிமிஷம் நீங்க எல்லாம் யோசனை பண்ணி பாக்குறீங்களா? சாப்பாடுங்க நம்ம வீட்டுல சமைக்கிறோம், நமக்கு சமைச்சிட்டு போதும்னா அந்த சாப்பாடை தூக்கி எறிஞ்சிடுறோமா? அதை தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சு மறுநாள் காலையில நம்ம சாப்பிட்டு அதை சரி பண்றோம்ல. ஏன்னா அது நம்ம பணம், நம்ம பணம், அதனால வந்து அதை நம்ம பாதுகாக்கணும் அப்படிங்க. இது யாரோ தானே கொடுக்குறாங்க, இலவசமா வருது, ஃப்ரீயா வருது, யாரோ செய்யறாங்க, அதனால நம்ம இதை எப்படி வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற நோக்கத்துல வீதிகள் அந்த உணவுகள் கிடைக்கும் போது பாக்குறோம். சோமாலியா போன்ற நாடுகள்ல இந்த உணவு இல்லாமல் இந்த போர் நடக்கிற நாட்டுல மண்ணை திங்கிறவங்க கூட இருக்கிறாங்க. நல்லா யோசனை பண்ணி பாருங்க. ஒரு புடி உணவு கிடைக்காத இன்னைக்கு எத்தனையோ பேர் இருக்காங்க, தவிச்சிட்டு இருக்காங்க. அந்த மத்தியிலலாம் உங்களை கடவுள் அப்படியா வச்சிருக்காரு. இவ்வளவு பேர் நல்லது செய்யறாங்க நம்ம ஊர்ல. நான் உங்களை குறை சொல்றேன்னு நினைக்காதீங்க, தயவு செய்து நினைக்காதீங்க. அன்னதானத்தை போற்றுவோம், அன்னதானத்தை வளர்ப்போம். அன்னதானங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். அந்த விஷயத்த நீங்க சரியா இருந்தால் மட்டும்தான் செய்யறவங்களுக்கு ஒரு திருப்தியான நிலை கிடைக்கும். நீங்க இதே மாதிரி வாங்கி வாங்கி தூக்கி போட்டு போனீங்கன்னா அவங்க செய்யறவங்களுக்கு எப்படி மனசு வரும் சொல்லுங்க? அடுத்த வருஷம் செய்யணும், இல்ல நல்லா செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த மனசே வராது. எது செஞ்சாலும் ஜனங்க இங்க ஒரு இடத்துல டேஸ்ட் பாக்குறது, அங்க இடத்துல டேஸ்ட் பாக்குறது, தூக்கி எறிஞ்சிட்டு போறது, இப்படிதானே போகுது போ அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வந்துடும். அதனால கூடிய வரைக்கும் உணவை வீணடிக்காதீர்கள். நீங்க உணவை வீணடிக்கிற ஒவ்வொரு விஷயமும் அது அந்த பயிர் வைக்கிற விவசாயிலேருந்து அதை வாங்குற கஸ்டமர்லேருந்து நம்ம வரைக்கும் பாதிப்போம். இன்னைக்கு நாம பண்ற தப்பு எதிர்காலத்துல உணவுக்காக கையேந்தியக்கூடிய நிலைமை நமக்கு வந்துடக்கூடாது. நான் ஒரு தட்டு சாப்பாடு தூக்கி போட்டதுனால என்ன குடிமொழிக்கு போட போதான்னு நீங்க கேட்பீங்க.
அது நியாயமான வார்த்தை தான். இப்படிதான் நான் ஒருத்தன் ஓட்டு போட்டதுனால உலகம் மாறிட போதா தெரிஞ்சிட போ, இதே மாதிரியே நம்ம நான் ஒருத்தன் நான் ஒருத்தன் சொல்லியே அந்த நான் ஒருத்தன் அப்படிங்கிறத எல்லாரும் நினைக்கும் போது என்ன ஆகும், மாறிடும், எல்லாமே மாறும். அதே மாதிரிதான் இந்த அன்னதானமும். அடுத்த ஆண்டாவது வேணாம், இப்ப கீழ திருமாரியம்மன் கோவிலுக்கு தீமிதி திருவிழா வருது, அங்க நிறைய பேர் அன்னதானம் கொடுப்பாங்க, வாங்கி சாப்பிடுங்க. வேணாம் வயிறு ஃபுல்லாயிடுச்சுன்னா போயிடுங்க, வேற யாருக்காவது கிடைக்கிற உணவு இல்லாதவங்களுக்கு கிடைக்கட்டும். அதை ஆசைப்பட்டு வாங்கிட்டு ஒரு தட்டுக்கு ரெண்டு தட்டு வாங்கி ஒன்றை சாப்பிட்டுட்டு சாப்பிட முடியாம தூக்கி போடுறது. மனுஷன் போதுங்கிறது சாப்பாடு மட்டும்தாங்க, அதை போதுங்கிற அளவுக்கு சாப்பிடுவோம். அன்னதானம் பண்றவங்க எல்லாம் எவ்வளவு ஒரு நல்ல சிந்தனையில பண்றாங்கிறத நம்ம முன்னாடி உணரணும். அப்பதான் இதுக்கு ஒரு மிகப்பெரிய தீர்வு கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் சொன்ன கருத்துல உங்களுக்கு முரண்பாடு இருந்ததுன்னா நீங்க என்னோட கமெண்ட்ல சொல்லுங்க, நீங்க சொல்றது தப்புன்னு. நான் சொல்றது சரி அப்படின்னு பட்டுச்சுனாலும் சொல்லுங்க. ஏன்னா பசி பட்டணி இந்த இரண்டுமே பார்த்து வளர்ந்தவன் நான். நான் மட்டும் இல்லை, நீங்களும் அப்படிதான் இருப்பீங்க. இன்னைக்கு வந்து நல்ல உணவு கிடைக்குது, நல்ல சாப்பாடு கிடைக்குதுங்கிறதுக்காக அதை தூக்கி போடக்கூடாது. எதையுமே சரி, அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. அது மாதிரி அளவுக்கு அதிகமா நீங்க தூக்கி போட்டீங்கன்னா பிற்காலத்துல நம்ம தான் கஷ்டப்படணும். சாப்பாடுங்கிறது ஒரு கடவுள் மாதிரி தாங்க. அது நமக்கு கிடைக்க வேணுங்கிறத வாங்கி சாப்பிடுவோம், வேணாங்கிறத விட்டுடுவோம். இது நான் அட்வைஸ் பண்றேன்னு நினைக்காதீங்க, இது அட்வைஸ் இல்லை, அன்பான வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.